Tamil One film சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மிளகு செடி வளர்ப்பு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மிளகு செடி வந்து நம்ம வீட்டிலே ஈஸியாக பாட்டில் வளர்க்கலாம். அப்படி பாட்டில் வளர்த்து ஒரே ஒரு மிளகு செடியில் 1 கிலோக்கும் மேலே எப்படி ஈல்டிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2 வருஷம் ஆன மிளகு செடி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது செடி கண்டிப்பாக கொடி இல்லை, பாட்டில் தான் வச்சுருக்கு. பாட் அப்படின்னா என்ன சைஸ் இருக்கணும் அப்படின்னா 12x12 இந்த மாதிரியான ஒரு க்ரோ பேக்கில் நம்ம வளர்க்கலாம். க்ரோ பேக்கில் வளர்த்தா அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அளவு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இதில் பார்த்தாலே தெரியும் 1 கிலோ எப்படி காய்க்குங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருந்துருக்கலாம். இதில் இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். நான் வந்து 1 கிலோன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த மாதிரியான உரங்கள் போடலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பாட் மிக்சிங்கில் செம்மண், கொக்கோ பீட்டு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. நார்மலாக போடுறத விட பாதிக்கு பாதி மண்ணும் பாதிக்கு பாதி கொக்கோ பீட்டும் போட்டுக்கோங்க. போட்டு மண்புழு உரம் போட்டு நீங்கள் வந்து வைங்க. வச்சுட்டு இது கூட திருப்பி புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, வேப்ப புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இந்த 3 புண்ணாக்கும் சேர்ந்து ஒரே ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். அந்த நம்ம 12x12 பாட்டில் வைக்கிறதா இருந்தால், அதை விட பெரிய பாட்டில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் அரை ஸ்பூன் ஆக்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்ச ஒரு மண். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செடியை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 வாரமாவது இந்த மண்ணை வந்து நல்லா ஊற வைக்கணும். ஒரு வாரம் ஜஸ்ட்டு அப்படியே ஊற வச்சுட்டு அடுத்த ஒரு வாரம் வந்து போன் மீல் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கலக்கி திருப்பி ஒருக்கா வந்து கையொட்டில் லைட்டாக மண்ணை வந்து கிண்டி நம்ம வந்து வைக்க போகிறோம். இப்படி வச்சிங்க அப்படின்னா இது வந்து நம்ம அதுக்கப்புறம் நமக்கு நம்ம வாங்கிட்டு வர்ற செடி, அந்த செடி வந்து நம்மக்கிட்டே வந்து மிளகு செடி வந்து கிடைக்கும். ஸோ இந்த மிளகு செடியை நீங்கள் உள்ளே வச்சிங்க அப்படின்னா அடுத்த உங்களுக்கு ஒரு வருஷத்தில் இந்த மாதிரி வந்து ஈல்டிங் வந்து காய்க்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து ரெண்டாவது வருஷத்தில் இதை விட இன்னும் நம்ம வந்து அதிகமாக ஈல்டிங் வந்து எடுக்கலாம். சரி, இதுக்கு எந்த மாதிரியான இடங்கள்லாம் வச்சா நல்லாயிருக்கும்? நீங்கள் நிறைய செடிகள் வச்சுருப்பீங்களா, அந்த செடி கூட்டத்தோட கூட்டமாக வைங்க. மாடியில் வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஏதாவது மரங்களோ ஏதாவது வச்சுருப்பீங்களா, அந்த மரத்துக்கு அடியில் வைக்கிற மாதிரி வைங்க. மாடியில் வைக்கிறதா இருந்தால். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வைக்கிறதா இருந்தாலும் மரத்துக்கு அடியில் வந்து வைக்கலாம். கொஞ்சம் நிழலான உள்ள சூழ்நிலையில் நம்ம வந்து வளர்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சூப்பரான முறையில் காய்க்கும். ஸோ இந்த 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 செடி வளர்க்குறதுக்கு உண்டான நான் சொன்ன உரங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்னென்ன உரங்கள் வேணும்னு சொல்லிட்டு நம்மளோட டீலரை கூட காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதே போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.